திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு சவால் விடுகிற ஆர்ப்பாட்டம் இது கேட்கிற நீங்க அப்பாண்டு பெருமை பிள்ளைங்களே இப்ப நான் இத்தனை பிள்ளைங்க கதறும் போது அப்பாண்டு தான் அழுதிருப்பாங்க அப்பாண்டு அழுதிருப்பாங்க

அந்த போலியோவை நாம் அனைவரும் ஒவ்வொருத்தரும் சொல்லி போலியோ மருத்துனியா போலியோ மருத்துனியான் இந்திய நாட்டில் இருந்து நம்ம வெளியே தமிழக ஸ்டாலின் மாடல் அரசில் இருக்கும் போலியோ மாணவர்கள் பாலியல் வன்புணர்வு போலியோ இதை நாம் களை எடுக்க வேண்டும் என்றால் இதை நோக்கி வேலை செய்ய வேண்டும் என்று கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியான அவர்கள் கழக மாணவர்களுக்கு ஆணையிட்டுள்ளார்